எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி மாத பிறப்பு இல்லைங்களா, கார்த்திகை மாதம் பிறந்திருக்கு. அதனால் எப்பவும் போல் இன்றைக்கி காலையிலே எழுந்தாச்சுங்க. எழுந்து வாசலில் வந்து படிக்கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி ஆண்டவன் புண்ணியத்தில் மழை இல்லைங்க. அதனால் கொஞ்சம் பெரிய கோலமாகவே போட்டிருக்கேன். இந்த கோலம் எப்படி இருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது பூலாம் கொஞ்சம் கீழே வந்து பவழமல்லிலாம் கீழே கொஞ்சம் விழுந்திருக்குங்க. அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து எவ்வளோ பூ பூத்துருக்கு அப்படின்றதையும் அதையும் பார்த்துடலாம். பாருங்கள், வாசல் பெருக்கிறதுக்கு முன்னாடி கீழே கொட்டி இருந்த பூ எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நேற்றுக்கு விட இன்றைக்கி அதிகமாக பூ பூத்துருக்கு. அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. கதவு திறந்து கீழே இறங்குனாலே அவ்வளோ வாசனையாக இருக்குது. மல்லிப்பூவும் கீழே கொட்டி இருந்தது, எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன டிஃபன்னு பார்த்தீங்கன்னா சம்பா கோதுமை ரவை உப்புமா தாங்க பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கோதுமை ரவை ஒரு 1.5 டம்ளர் இன்றைக்கி போட்டு பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இது வந்து திருநெல்வேலியில் கோதி குருணைன்னு சொல்கிறாங்க. இது ஒரு 1.5 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு 2 தக்காளி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சின்ன குக்கரில் தான் பண்ண போகிறேன். இப்போ இந்த குக்கரில் வந்து தேங்காய் எண்ணெயும் நெய்யும் விட்டுருக்கேங்க. தேங்காய் எண்ணெயில் உப்புமா செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மற்ற எண்ணெயை விட தேங்காய் எண்ணெய் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. அந்த பக்கம் வந்து வெந்நீர் வச்சுருக்கேன் குடிக்கிறதுக்கு. அது கொதிக்கும்போது உப்புமாவுக்கு இதில் எடுத்து ஊற்றிக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வாசனைக்கு ஜீரகமும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நான் எப்போவுமே கோதுமை ரவை உப்புமா பண்ணும்போது கொஞ்சம் 2 ஜீரகமும் சேர்த்துப்பேன். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால இங்கே பாருங்கள், நுரை கட்டின மாதிரி வருது பாருங்கள். நல்லா நுரை வந்து பொங்குது. இந்த பருப்பு செவக்கட்டும்.
நான் எப்போ செஞ்சாலும் உப்புமா குக்கரில், இந்த உப்புமா மட்டும் குக்கரில் தாங்க செய்வேன். நல்லா குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ பருப்பு நல்லா செவந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாங்க. உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ இது வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இது வதங்குற டைமில் நம்ம அந்த எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்குங்க. இந்த டைமில் நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், தக்காளியை சேர்த்து நல்லா குழைவாக வதங்குற வரலும் வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லாங்க வதங்கட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம இன்னொரு பொருளையும் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி. இந்த மாதிரி சீவக்கட்டையில் பொடியாக கட் பண்ண தெரிஞ்சவங்க கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தோலை சீவிட்டு இந்த மாதிரி சீவக்கட்டையில் பொடியாக சீவி சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் வதங்கும் போது ஆரம்பத்தில் ஏன் போட மாட்டேன்னா உங்களுக்கு அப்படியே ரொம்ப சுருங்கி ஒரு மாதிரி ஆகிடும். நீங்கள் இந்த மாதிரி வெங்காயம்லாம் ஒரு முக்கால் பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா போட்டிங்கன்னா அந்த சாப்பிடும்போது இஞ்சி வந்து பல்லில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், பல்லில் கடிபடும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கோதுமை ரவையை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 1.5 டம்ளர் ரவை போடுறேங்க.
ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ நல்லா சேர்த்து அதை நல்லா வறுத்துக்கலாம். அந்த கோதுமை ரவை வந்து பொரிஞ்ச மாதிரி வருங்க, சரிங்களா? அந்த ரவை வந்து அப்படியே நம்ம வறுக்கும்போது பொரிஞ்ச மாதிரி வரும், வாசனை நல்லா வரும். அதுதாங்க பதம். நீங்கள் அந்த மாதிரி வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா உதிர் உதிராக நல்லாயிருக்கும். நான் ஒரு முக்கியமான விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உருளைக்கிழங்கும் கேரட்டும் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அது வெங்காயம் வதக்கும் போதே நான் போடலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயத்திலே பாதி வதங்கிடுச்சுன்னா இப்போ நம்ம இந்த குக்கர் விசில் வந்து 2 விசில் ஃபுல்லாக வைக்க போகிறேன். அதனால் அப்படியே கேரட்டும் உருளைக்கிழங்கும் பொடியாக கட் பண்ணதுனால அப்படியே கரைஞ்சி போன மாதிரி ஆகிடுது, சரிங்களா? அந்த உருவே இல்லாத மாதிரி வெந்து போகுது. அதனால் இன்றைக்கி நான் என்ன பண்ணேன், எப்போவுமே நான் என்ன பண்ணுவேன், சில சமயம் இதில் போடுவேன், அதாவது வெங்காயம் வதக்கும் போது போடுவேன். சில சமயம் என்ன பண்ணுவேன், இப்போ இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த கோதுமை ரவை வறுத்ததுக்கு அப்புறமா இந்த கேரட்டை போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து தண்ணி ஊற்றிருக்கேங்க, சரிங்களா? ஏன்னா அதாவது அந்த நம்ம சாப்பிடும்போது கேரட்டு உருளைக்கிழங்கு நம்ம அப்படியே பல்லில் கடிப்படணும். நீங்கள் எண்ணெயில் வதக்கிட்டிங்கன்னா அதுலேயும் பாதி வதங்கி போகுது, இந்த குக்கர்லேயும் விசிலில் வந்து நல்லா வெந்துடுச்சுன்னா உங்களுக்கு அந்த உருளைக்கிழங்குலாம் உரு தெரியாமல் ஆயிடுதுன்றதுனால நான் இந்த தடவை இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். இப்போ 1.5 டம்ளர் நான் ரவை சேர்த்துருக்கேன், கோதுமை ரவை. அதுக்கு 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு விசில் வந்தால் போருங்க. வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். விசில் வர்றதுக்குள்ளே அடுத்தது நம்ம ஒரு தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடலாம். தேங்காய் துருவி போட்டிருக்கேன், கொஞ்சம் பொரிக்கடலை, கொஞ்சம் ஒரு 2 துண்டு இஞ்சி, பச்சை மிளகா, உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ இதை சட்னியை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த உப்புமாவுக்கு வந்து தேங்காய் சட்னி சூப்பராக இருக்குங்க காம்பினேஷன். இப்போ உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னொரு பக்கம் வந்து பையனுக்கு வந்து சத்து மாவு கஞ்சியும் வச்சுட்டேன். மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால ஜூஸ் எதுவும் நான் கொடுக்கறதில்ல. இப்போ இந்த பக்கம் வந்து சட்னியை அரைச்சி வச்சுட்டேன். தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் உப்புமா எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். ரெண்டே ரெண்டு விசில் போருங்க. அடியும் பிடிக்காது, நல்லா உதிர உதிராக வந்திருக்கு. கொஞ்சம் வயசானவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ காட்டுறேன் பாருங்கள், உருளைக்கிழங்கு எவ்வளோ முழுசாக இருக்குது பாருங்கள், நல்லா வெந்து இருக்குது. போன தடவை வெங்காயத்தை கூட வதக்கினதுனால உருளைக்கிழங்கே உரு தெரியாமல் வெந்துடுச்சுங்க. அதனால தான் இந்த தடவை நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சொரக்காய் கூட்டு தாங்க பண்ணியிருக்கேன். சொரக்காய், பைத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலப்பருப்பு, தக்காளி, மஞ்சப்பொடி, உப்பு எல்லாத்தையும் ஒன்றா வச்சு ஒரே ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா மீடியமாக வெந்திருக்கு. ஒரு விசில் வச்சா போதுங்க. இப்போ இந்த பக்கம் கூட்டுக்கு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய், ஒரு 3 வத்த மிளகா, கடுகு கொஞ்சம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்துருக்கோம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா செவக்கட்டும்னு சொல்லி நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து காய் வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கிறதுனால வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. ஏன்னா வதங்கினதுக்கப்புறமா நம்ம போட்டு இந்த கூட்டில் போட்டதுக்கப்புறம் ஒரே கொதி தான் விட போகிறோம். அதனால் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தில் மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இது பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் மட்டும்தானே நம்ம வதக்க போகிறோன்றதுனால சின்ன வாணலியே போட்டேங்க.
நல்லா இப்போ வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து அந்த கூட்டில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம பொன்னிறமாக வதக்கணும்ல, அந்த வெங்காயத்தையும் இந்த சுரக்காயில் கொட்டிட்டேன். துருவி வச்ச தேங்காயும் போட்டாச்சுங்க. அதே மாதிரி பச்சை கொத்தமல்லி இருக்கு இல்லைங்களா, அதையும் கொஞ்சம் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கூட்டு இறக்கி வச்சுட்டேன். எவ்வளோ கட்டியாக சூப்பராக கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப குயிக்காக பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கூட்டை நம்ம மூடி வச்சுட்டு அடுத்ததாக ஸ்பெஷல் டிஷ்ஷு ஒன்று பண்ணியிருக்கேன். அது என்னன்றதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வேறு ஒன்றுமே இல்லைங்க. இதை தான் நான் ஸ்பெஷல்னு சொன்னேன். நேற்றுக்கு சாம்பார் கொஞ்சம் நிறைய இருந்தது, பீட்ரூட் பொரியலும் கொஞ்சம் இருந்ததுங்க. சரி, அதை தூக்கி கொட்ட மனசு இல்லை. அதனால் வெள்ளிக்கிழமை அதுவும் தூக்கி கொட்ட வேண்டாமேன்னு அப்படியே எடுத்து வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். கொஞ்சம் வெங்காயம் வதக்கிட்டு இந்த குழம்பு பொரியல் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா சுண்ட வச்சு வச்சுருக்கேன். சரிங்களா? எரிச்ச கறி மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த எரிச்ச கறிக்கும் அந்த கூட்டுக்கும் காம்பினேஷன் வந்து செம்ம சூப்பராக இருக்குங்க. சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எத்தனை பேருக்கு இந்த டிஷ்ஷு பிடிக்கும் அப்படின்றத என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கார்த்திகை மாதம் பிறந்துடுச்சு. அதனால் சாயந்தர நேரத்தில் எப்போவுமே விளக்கு வைப்போம் இல்லைங்களா வாசலில். இன்றைக்கி நிலவாசலில் 2 விளக்கு வச்சுருக்கேன். இந்த விளக்கு வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணதுங்க, இல்லை லோட்டஸ் விளக்கு. அதே மாதிரி மாதப்பிறப்பு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மாயில வந்து வாசக்காலில் சொருவி வைப்பேன். இப்போ வெளிப்பக்கமும் விளக்கு வச்சுருக்கேன் பாருங்கள். பில்லரில் மாடம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த கார்த்திகை மாத டைமில் வந்து மழை வந்தாலோ இல்லை காற்றடிச்சாலோ அணையாமல் இருக்கணுன்றதுனால பழைய மாடல் தான் இருந்தாலும் அதுதாங்க இப்போ நல்லாயிருக்கு. என்ன தான் நம்ம ரெடிமேடில் வாங்கி வச்சாலும் இந்த மாதிரி ஒரு அழகு வர்றதில்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.